ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பயிற்சியில் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று. அதற்கு பிறகு இந்த நாலு ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவர்கள் கஷ்டத்தை ஓரளவுக்கு குறைச்சிக்க முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் கஷ்டம் ஓரளவுக்கு தீரும்னு சொல்லலாம். மெயினாக ஃபஸ்ட்டு ரெண்டு ப ரெண்டு ராசிக்கு பார்ப்போம். ரிஷபம், விருச்சகம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் பணத்தட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப இருக்குங்க. எந்த விஷயத்தை எடுத்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் எதுவுமே பூர்த்தி அடையாதுன்ற ஒரு நம்பிக்கை உங்கள் மனசில் ஏற்படும். அந்த அவநம்பிக்கையை முறியடித்து உங்களது முயற்சியை நிலைநாட்ட வேண்டும். அப்போ தான் உங்கள் விஷயத்தில் ஓரளவுக்காவது ஒரு நன்மை நடக்கும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை எடுத்தாவது வெற்றி கிடைக்கும். நீங்கள் பெரிய விஷயத்தை அவசியம் இதில் முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்துக்க தேவையில்லை அந்த விஷயங்களை. ஒரு தொழில் தொடங்க போகிறோன்னா நின்று நிதானமாக பொறுமையாக முடிவெடுங்க. எதையும் அர்ஜென்ட்டாக தேவையில்லை. பொறுமை அவசியம் தேவை இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு. அடுத்து பார்க்கக்கூடிய இரண்டு ராசி பார்ப்போம். தனுஷ ராசி, மிதுன ராசிக்கு தான் அடுத்து இருக்கக்கூடிய கஷ்டம். அவர்களுக்கும் கஷ்டம்தாங்க. ஏதோ இவ்வளோ நாள் ஓரளவுக்கு பரவாயில்ல, இனிமேல் ரொம்ப கஷ்டம்தான் உங்களுக்கு இருக்கும். ஏ அதை நீங்கள் ஓரளவுக்கு தவிர்த்து கொள்ளணும்னா இதை முழுசாக பாருங்கள். தனுஷ ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்களும் ஓரளவுக்கு அதான் நமக்கு பெருசாக தேவையில்ல, சிறுசாக நம்ம இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதுன்ற ஒரு ஆசை தான் உங்கள் மனசில் இருக்கும். எதுக்கு பெருசாக ஆசைப்பட மாட்டீங்க. எனினும் அந்த ஆசை கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கம்மி தாங்க. உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கவே நடக்காதுங்க. உங்களுடைய தேவைகளும் ஓரளவுக்கு தான் பூர்த்தியாகும். இருந்தாலும் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களால் முடிந்த அளவுக்கு சரி இதுவே போதுன்றதை ஏற்றுக்கிட்டு போக கற்றுக்குங்க. இல்லைனா உங்களுக்கு ரொம்ப கஷ்டந்தாங்க இருக்கும். அதாவது ஆசைகளை குறைத்து கொண்டு தேவைகளையும் குறைச்சிக்குங்க. உங்களுடைய தேவையை குறைச்சிக்கினீங்கனாவே உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இதுவே போதுன்ற ஒரு எண்ணம் இருந்தாலே இந்த இரு ராசிக்கும் ஒரு நன்மைன்னு சொல்லலாம். தனுஷம், மிதுனம் இந்த ரெண்டு ராசிக்கும். ஆனால் இந்த நாலு ராசிக்காரங்களே ஓரளவுக்கு கஷ்டம்தாங்க. அதாவது பண தேவை நாலு பேருக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ரிஷபம், விருச்சகம், தனுஷம், மிதுனம் இந்த நாலு ராசிக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இந்த ஒரு ராகு கேது பயிற்சி. இருந்தாலும் நீங்கள் பொறுமையை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லலாம். ஏதோ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகலாம், அவ்வளோதான். அவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவோ அல்லது லாபமோ சின்ன சின்ன சிக்கல் கூட வருங்க. எதிரிகளால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தொல்லை இருக்கும்.
எதிர்பார்த்த எந்த விஷயமே நடக்கலையேன்ற ஒரு விரக்தி, அதாவது வாழ்க்கையை வெறுத்து போவோம். அந்தளவுக்கு கூட உங்களுடைய மனம் தள்ளப்படலாம். அதனால் பொறுமையாக எந்த விஷயத்துலையும் நன்மை இருக்குன்ற ஒரு எண்ணம் வேணும். எந்த விஷயம் அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேணாம். பொறுமையாக நின்று நிதானமாக முடிவெடுங்க. பதறிய காரியம் சிதறிவிடும். அதனால் பொறுமையாக ஓரளவுக்கு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களில் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு சாதகமாக நடத்திக்கலாம். ஒரு விஷயம்னா அதில் பாதி உங்களுக்கு சாதகம் கண்டிப்பாக கிடச்சிரும். அதை பற்றி நீங்கள் பார்க்க தேவையில்ல. இருந்தாலும் உங்களால் என்ன தான் நான் பண்ணாலும் என்னால் அந்த ஒரு நிலைமைக்கு போக முடியலையே, ரொம்ப கஷ்டத்துலேயே தானே இருக்கேன் அப்படின்னுவங்க. சிலர் கடன் வாங்கி ரொம்ப தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதனால் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்குங்க. கடன் வாங்குறத குறைச்சிக்குங்க. இந்த நாலு ராசிக்காரங்களும் உங்களால் முடியும் நம்பி இந்த ஒரு ஆண்டை ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். அதே போல் ஆசைகளை குறைக்க வேண்டும், பொறுமை வேணும், முயற்சி வேணும். இது மூணும் இருந்தால் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடெக் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.